வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir வணக்கம் சார்.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், தற்போது வந்து ஒரு அ பருவமழைக்கு அப்புறமா நிறைய மழைகள்லாம் இருந்துட்டு, இப்ப நடுவுல திடீர்னு ஒரு பெரு பெரிதாக மழை இல்லாத சிச்சுவேஷன் இருந்தாலும் கூட, கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று மாவட்டங்கள்ல இன்னும் ஒரு இந்த இரவுல ஒரு மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில இந்த தற்போதைய பருவமழை காலத்துல இன்றைய வானிலை எப்படி இருக்கிறது? எந்தெந்த மாவட்டங்கள் அ எந்த அளவிற்கு மழையை பெறலாம் அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை சார்?
ஓ கண்டிப்பாக. அதாவது கடந்த மூன்று தினங்களுக்கு, அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பு கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட, அதாவது கன்னியாகுமரி முதல் குஜராத் வரைக்கும் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், குறிப்பாக வயநாடு, குடகு, நீலகிரி மாவட்டமெல்லாம் அதீத மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. இதுல நீலகிரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும், இருபத்தி ஒன்பதரை சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டியது. அதற்கு பிறகு இருபத்தைந்து, பதினைந்து என்று குறைந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு கீழே போய்விட்டது. வால்பாறை அதை விட குறைவு. காரணம் என்னன்னா, ஏற்கனவே வங்கக்கடல்ல உருவாகி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது மும்பை அருகே சென்ற பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி குஜராத் வழியாக தரையேறி அது பாகிஸ்தான் எல்லையோரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு தாழ்வு பகுதியானது, அதாவது வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் ஒட்டிய பகுதிகளிலிருந்து தமிழ்நாட்டோட சாரி இந்திய நிலப்பரப்புல, அதாவது மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவின் வடக்கு பகுதியை மையமாக வைத்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஒரு பெரிய பரந்த வடிவிலே நீடித்துக் கொண்டிருக்கு. ஆக இந்த இரண்டு சிஸ்டமும் வடக்கே இருக்கிற காரணத்தினாலே, அதாவது ஒன்று ஒடிசா மேற்கு வங்கம், மற்றொன்று குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் நீடிக்கிறது. இதனால காற்றோட வழித்தடம் வந்து கேரளா வழியாக இருந்தது ஒட்டுமொத்தம் வடக்கு அரபிக்கடல் மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கு. இதனால கேரளாவில் பெய்த மழை, கர்நாடகாவில் பெய்த மழை, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த மழையெல்லாம் சற்று ஓய்ந்திருக்கு. கடந்த மூன்று தினங்களுக்கு பெய்த மழை தான் அது கபினியை நிரப்பி கபினிலிருந்து இருபத்தையாயிரம் கனஅடி மூன்று ரெண்டரை டிஎம்சி கிட்ட தண்ணீர் மேட்டூர் நோக்கி வந்து கொண்டிருக்கு. இப்ப அங்க மழை குறைந்து விட்ட காரணத்தினால அதுவும் நின்றுவிடும். மழைப்பொழிவு இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைக்கு மாலை இரவிலே தற்பொழுது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், அதாவது அரிமளம், திரும திருமயம் மற்றும் இந்த புதுக்கோட்டை பகுதி மற்றும் கீரமங்கலம், அறந்தாங்கி, அதாவது சிவகங்கை மாவட்டத்தோட பகுதிகள், அறந்தாங்கியை ஒட்டிய சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் மழை உருவாகி இருக்கு. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு முன்னிரவில இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிகளில் அறந்தாங்கிக்கும் சிவகங்கைக்கும் இடைப்பட்ட இந்த காரைக்குடி, பிள்ளையார்பட்டி இந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை இந்த இடத்துல மட்டும்தான் மழை இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. பிற இடங்கள்ல வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே தூறலாம், நினைக்கலாம். பெரிய அளவில் இன்றைக்கு மழைக்கு வாய்ப்பு இல்லை. குறிப்பாக இந்த இடத்துல மட்டும்தான் மழை வாய்ப்பு தெரிகிறது. புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்ட வடக்கு பகுதி கூட வாய்ப்பு இல்லை. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் வடக்கு ஓரம், தொண்டியை ஒட்டிய பகுதி மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. நாளை இந்த மழையும் இருக்காது, இதை விட குறைந்து விடும். நாளை மறுதினம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மீண்டும் வெப்பச்சலன மழை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தீவிரமடையும். காரணம் என்னன்னா, அந்தமான் வடக்கு பகுதியில, அதாவது மியான்மரை ஒட்டிய பகுதியில ஒரு காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. இந்த மேலடுக்கு சுழற்சி இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல உருவாகி இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்குல ஒடிசா கடலோரம் வரப்போகிறது இந்த மாத இறுதியில, ஜூன் இறுதியில. அந்த நாள்ல மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆனால் தீவிரம் அடைந்தாலும் இந்த நிகழ்வோட செட்டிங் எங்க வந்து மையம் கொள்ள போகுதுன்னா இப்ப இருக்கிற இடத்துல தான் மையம் கொள்ள போகுது. அதாவது வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், அந்த கொல்கத்தா ஒட்டிய பகுதி, அப்படியே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ளே மக அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதியை நோக்கி அது அதே வழித்தடத்தில் தான் பயணிக்க போகிறது. அதனால தென்மேற்கு பருவமழை ஒரு லேசான ஒரு தீவிரத்துடன் தமிழ்நாட்டில் வெப்பசலன மழையோடு இணைந்த தென்மேற்கு பருவமழை மெல்ல படிப்படியாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா அது வந்து ஒரு பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கோ பாதிக்கும் மழையோ கேரளாவுக்கு கொடுக்காது. இல்லாத மழை மீண்டும் தொடங்கும். தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும், மாத இறுதியில கொஞ்சம் பரவலாக கொடுக்கும்.
இடையில இந்த கேப் எதுக்குங்க சார்? அ இந்த அதாவது ஒரு மழை இருந்த சிச்சுவேஷன்ல இருந்து மறுபடியும் மழை சிச்சுவேஷன் வரத்துக்கு நடுவுல இந்த மழை இல்லாத சூழல் ஏன் ஏற்பட்டுச்சு?
அதாவது பொதுவாக பருவ காற்று தான் நமக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கடலில் இருக்கக்கூடிய கடல் நீராவி, அதாவது கடல் சூடாக இருக்கும். அந்த கடல் சூடாக இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் வந்து ஆவியை வெளியேற்றி கொண்டே இருக்கும். அந்த ஆவியை தான் அந்த காற்று அள்ளி கொண்டு வரும். அந்த நீரை நீராவியை அள்ளி கொண்டு வரும் காற்று. அந்த காற்று எந்த இடத்துல நுழையுதோ அந்த இடத்துல தான் மலைகளால் தடுக்கப்பட்டால் மழைப்பொழிவை கொடுக்கும். அல் மர மழை மழை மரங்களால் தடுக்கப்பட்டு மழை அல்லது மலையில் இருக்கக்கூடிய மரங்களால் தடுக்கப்பட்டு மழையாக மாற்றும். இல்லைன்னா இன்னொரு குளிர்காற்று அதுல பட்டு அந்த வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் சந்திப்பை ஏற்படுத்தி மழையாக மாறும். இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்து பாகிஸ்தான் எல்லையோரத்துல ஒரு சிஸ்டமும் இன்னொன்று ஒடிசாவின் வடக்கு பகுதி மேற்கு வங்கத்துல ஒரு சிஸ்டமும் இருக்கிற காரணத்தினால கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று என்பது வழி மாறி இருக்கு, வழித்தடம் மாறி இருக்கிறது. அதாவது அரபிக்கடலோட வடக்கு பகுதியை நோக்கி பயணிக்கிறது. பாகிஸ்தான் போய் நுழைகிறது, குஜராத்தில் நுழைகிறது. கேரளா வழியாக அந்த நீராவியானது நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று நுழையவில்லை. இதனால வெப்பமும் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும், பகல் வெப்பம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். அதே போல வங்கக்கடல் வழியாக இலங்கை வழியாக அப்படி இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக அப்படியே கொல்கத்தா நோக்கி போகிறதே தவிர அது தமிழ்நாட்டில் எங்கும் ஏறல. இதனால மழை என்பது நீரா நீராவியை நீராக மாற்றக்கூடிய அந்த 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 அறிவியல் நட அந்த அறிவியல் நிகழ்வானது நடைபெறவில்லை என்றுதான் சொல்லணும்.
ஓகேங்க சார். இப்போ இதுல ஒரு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல ஒரு வெப்பச்சலன மழையாக சேர்ந்து ஒரு பருவமழையாக கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அது இந்த மாத கடைசியில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தீவிரமடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு அ மழையை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய எந்தெந்த பகுதிகள்ல?
கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி இந்த மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள் எப்படின்னா இன்னைக்கு எப்படி இருக்கோ இதே வானிலை இருபத்தி ஒன்னாம் தேதி, நாளைக்கு இந்த வானிலை இருக்காது. அதாவது இன்றைக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்ட சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் பெய்கிற ஒரு மழை நாளைக்கு இருக்காது. மீண்டும் இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு புதுக்கோட்டை சிவகங்கை இந்த ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு பகுதி தொண்டியை ஒட்டிய பகுதியில் பெய்ய போகிற மழை போல இருபத்தி ஓராம் தேதி இருக்கும். காரணம் என்னன்னா இந்த கொடைக்கானல் மலை வந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தடுக்கும், நீலகிரி மலையும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தடுக்கும். அதனால இந்த பகுதியில் அதிக வெப்பமாகும். வெப்பத்தினால காற்று லேசாகி மேலிடும். வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு இந்த இடம் சாதகமா இருக்கும். எந்த சாதகம்னா இந்த மதுரை மாவட்டம் மேலூர் அதுல இருந்து தொண்டி வரைக்கும், அதே போல அந்த நத்தம்ல இருந்து அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வரைக்கும், அதே போல நீலகிரி மாவட்டம் தடுக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில இருந்து சேலம், கள்ளக்குறிச்சி மற்றும் இந்த கல்வராயன் மலைப்பகுதி இங்கே மழைப்பொழிவு சாதகம் இருக்கும் இருபத்தி ஒன்னாம் தேதி. இருபத்தி ஒன்று அதே அதே அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சி மற்றும் திருக்கோயிலூர் உள்ளிட்ட விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் சாதகம் இருக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மாவட்டத்தை ஒட்டி உள்ள இன்னும் வடக்கும் தெற்கும் இருக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி. இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி ஒதுக்கி ஒதுக்கி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல மட்டும் இருபத்தி மூணாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு ஒரு அரை மணி நேரம் தான் பெய்யும், வரும் பெய்யும் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி மேற்கிலிருந்து மழை வரும், அப்படியே காற்றோட வந்து கொஞ்ச நேரம் பெய்து விட்டு அப்படியே கிழக்கு நோக்கி வங்கக்கடல் நோக்கி போயிட்டே இருக்கும். அப்படிதான் சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவ ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரும், சென்னை பெஞ்சிட்டு அப்படியே மெரினா பீச்சு, பட்டினப்பாக்கம் இப்படி இந்த பகுதி நோக்கி இப்போ விலகி போயிடும். இப்படித்தான் மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். இருபத்தி ஐந்திலிருந்து பரவலாக மழையாக இருக்கும். அது மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் பெய்யும், தென்மேற்கு பருவமழையா நம்முடைய தமிழ்நாட்டின் அனை அனைத்து மாவட்டங்கள்லையும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். இன்றைக்கு பெய்கிற இடத்துல நாளைக்கு பெய்யாது, நாளைக்கு பெய்கிற இடத்துல அடுத்த நாள் பெய்யாது, நேற்றைக்கு பெய்யாத இடத்துல இன்றைக்கு பெய்யும். இப்படி ஒதுக்கி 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 மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் என்னன்னா போதிய அந்த காற்று முழுமையா நுழையாது. அதாவது சிஸ்டம் வந்து ஒடிசா மற்றும் வடக்கே இருக்கிற காரணத்தினால முழுமையான காற்று தமிழ் கேரளா வழியா நுழையாது. ஒரு இருபத்தைந்து முப்பது சதவீத காற்று மட்டும்தான் கேரளா வழியா நுழையும். பாக்கி எழுபத்தைந்து சதவீத காற்று அறுபத்தைந்து சதவீத காற்றெல்லாம் மகாராஷ்டிரா வழியாகவும் கோவா வழியாகவும் வடக்கு வட இந்திய நிலப்பகுதி நோக்கி பயணிக்கும் என்பதனாலதான் இந்த பிரச்சனை அளவு கம்மியா இருக்கும் மழை. இந்த மாத இறுதியில இருந்தால் கூட அதுவும் ஒரு வெப்பச்சலன இடிமழை பொழிவோட இணைந்த தென்மேற்கு பருவமழை தான் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அணைகள் பெரிய அளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவெல்லாம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் கனமழை ஐந்து சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில நீலகிரி மாவட்டம்லாம் இந்த மாத இறுதியில ஒரு நல்ல மழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஜூலையிலிருந்து நல்ல பிக்கப் இருக்கிறது, ரெண்டாவது வாரம் ஜூலையிலிருந்து.
எஸ் சார், நான் இப்போ அதத்தான் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். இப்போ இந்த தென்மேற்கு பருவமழைன்றது இப்போ ஆரம்பிச்சதுல இருந்து ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிவியரா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நடுவுல இப்போ ஒரு கேப்பு, அதுக்கப்புறம் வந்தாலும் கூட அது ஒரு வெப்பச்சலனத்தோடு சேர்ந்து ஓரளவிற்கு பரவலாக மழையாக இருக்கும் அப்படின்ற போது, இது இன்னும் இந்த பருவமழை எத்தனை நாட்கள் வரைக்கும் தொடரும்? அப்படி அந்த தொடரும் பட்சத்துல, அதாவது இந்த பருவமழை எப்போ முடியுது அது வரைக்கும் எந்த அளவிற்கு மழைகளை எதிர்பார்க்கலாம்? அதுல நடுவுல ஏதாவது மிகப்பெரிய சிஸ்டம்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக, அதாவது பருவமழையானது முன்கூட்டியே தொடங்கியது. இந்த ஆண்டு மே மாதம் இருபத்தி நாலாம் தேதியே தொடங்கிடுச்சு பருவமழை. ஒரு சிஸ்டம், முதல் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங்கா உருவானது. அது தமிழ்நாட்டிற்கும் தென்னிந்தியா முழுவதுமே நல்ல மழைப்பொழிவை ஜூன் ஒன்னாம் தேதி வரை கொடுத்துச்சு. அடுத்த சிஸ்டம் வந்து எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு வந்து பருவமழை தொடங்குனுச்சுன்னா பருவமழையை முன்னெடுத்துட்டு தான் போகும். இப்ப பாருங்க, எங்கே வெப்பம் அதிகமா இருக்கும் நாட்டில, பருவமழை தொடங்காத இடத்துல தான் வெப்பம் அதிகமாக இருக்கும். அங்கதான் சிஸ்டமே ஃபார்ம் ஆகும். இப்ப இது வரைக்கும் பருவமழை தொடங்காத இடம் டெல்லி, உத்தரப்பிரதேசோட மேற்கு பகுதி, இப்படி மத்திய பிரதேசோட மேற்கு பகுதி, இன்னும் பாகிஸ்தான் எல்லை வரம்னா இன்னும் பருவமழையே தொடங்கல. அது வரக்கூடிய ஜூலை பதினஞ்சு ஜூலை முதல் வாரம் தான் அங்கேயே பருவமழை தொடங்கும். ஆனால் அங்கேயும் ஒரு வாரம் முன்கூட்டியே பருவமழை தொடங்க போகுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒடிசால இருக்கக்கூடிய சிஸ்டம், அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதி சிஸ்டம்லாம் போய் இந்த மாத இறுதியில பாகிஸ்தான் எல்லை வரம் முன்கூட்டியே ஒரு வாரம் முன்கூட்டியே பருவமழையை தொடங்க போகிறது. எப்பொழுதுமே இந்த சிஸ்டம் எல்லாம் எங்கே பருவமழை தொடங்கலையோ அங்கதான் வெப்பம் அதிகமா இருக்கும், அங்கதான் சூரியன் குத்துக்கதிரும் இப்ப விழுகிறது. இதனால அங்கதான் முன்னேற்றம் இருக்கும் பருவமழையெல்லாம். அங்க போய் தொடங்கி அங்கே பூமி குளிர்ந்த பிறகுதான் எல்லா இடத்துக்கும் ஒரு பரவலான வெப்பம், ஒரு சீரான வெப்பம் இருக்கும். அப்போ வந்து தென்னிந்தியாவிற்கு மழைப்பொழிவு கிடைக்கும் வகையில சிஸ்டம் வங்கக்கடல்ல தென்னிந்தியாவை ஒட்டி ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதியை நோக்கி உருவாகும். அது முதல்ல பருவமழை தொடங்கும் பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் தான் சிஸ்டம் இருக்கும். அப்புறம் தான் ஒடிசாவில் உருவாகும், அப்புறம் மத்திய ஒடிசா, அப்புறம் தெற்கு ஒடிசா, அப்புறம் செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் ஸ்ட்ராங்கான பருவமழை இருக்கும். வெயிலும் இருக்கும், பருவமழையும் இருக்கும். வெயில் எப்படின்னாக்க இரண்டாவது கோடை என்பார்கள். சூரியன் குத்துக்கதிர் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு விழுந்த பிறகு மீண்டும் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இலங்கைக்கு தெற்கருடைய நிலநடுக்கோட்டை பகுதியை நோக்கி பயணிக்கும். அப்ப ஆகஸ்ட் செப்டம்பர்ல தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விழும். அதனால வெப்பம் கொஞ்சம் இரண்டாவது கோடையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவக்காற்று வரும், வெயில் தெரியாது.
வெயில் தெரியாமல் இருந்தாலும் கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவுலாம் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் தீவிரமடைய போகிறது. அப்போ நல்ல ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்கும். எப்பொழுதும் செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் இந்த வருஷம் பருவமழையே நல்ல ஒரு நல்ல ஒரு பீக்கா இருக்க போகுது. ஏன்னா ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி சிஸ்டம் உருவாகும், சென்னையை ஒட்டி மழைப்பொழிவுகள்லாம் சாதகம் அமையும். அப்படியே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா என்று சிஸ்டம் பயணிக்கும் பொழுது தெற்கே வந்துடும் சிஸ்டம் என்பதனால தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவுனா செப்டம்பர் அக்டோபர்ல இந்த வருஷம் நிறைய மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் அதாவது மழை இருக்கும். இந்த அடுத்த ஜூலை இப்ப ரெண்டாவது வாரத்துல இருந்து கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். பெரிய சிஸ்டம் வந்து செப்டம்பர் அக்டோபர்ல தெரிகிறது.
ஓகேங்க சார். ஆக்சுவலி அந்த அக்டோபர்லாம் வரும்பொழுது அது வடகிழக்கு பருவமழைக்கான காலம் ஆகிடும் இல்லைங்களா? அப்போ அது அதனால் அதன் மூலமாக மழை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? இல்ல தென்மேற்கு பருவ பருவமழையே வந்து அதுவரைக்கும் நீ நீ நீளுதா? தொடருதா அது வரைக்கும்?
அத அதாவது புள்ளி விவரத்தின்படி தென்மேற்கு பருவமழை என்பது கணக்கு, மழைப்பொழிவு கணக்கு என்பது ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மழைப்பொழிவு கணக்கு வரும். ஆனால் இந்த ஆண்டு மழைப்பொழிவு கணக்கு ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து தொடங்கப்பட்டது. ஆனால் தென்மேற்கு பருவமழை என்பது முன்கூட்டியே தொடங்கி மழை வந்து கோடை மழை கணக்கில் போயிடுச்சு. கோடை மழை மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பெய்த, முப்பத்தொன்னு வரைக்கும் பெய்த மழை கோடை மழை கணக்கில் போயிட்டு, ஆனால் பெய்த மழை தென்மேற்கு பருவமழை. இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை பற்றாக்குறை மழையாக தான் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கு. இவையெல்லாம் சமா சமன்படுத்திவிடும். செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை அது தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரத்தில். ஆனால் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தொடரும் இந்த வருஷம். எப்பொழுதுமே தென்மேற்கு பருவமழையானது அக்டோபர் பதினஞ்சு, பத்து, பதிமூணாம் தேதி வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கு. எப்போதுமே சராசரியா அப்படிதான் இருக்கும். சில நேரங்கள்ல அப்படியே தென்மேற்கு பருவமழை தொடங்கி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படியே தலைகீழா வடகிழக்கு பருவமழையா மாறும். எப்படின்னா ஆந்திர பிரதேசம் வரைக்கும் தான் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும், ஒடிசா வரைக்கும். அந்த இடத்துக்கு வடகிழக்கு பருவமழையும் பெய்யும். அதனால அப்படியே தலைகீழா மாறும். எப்பொழுதுமே அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை தொடரும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை அப்படியே தலைகீழாக திரும்பிடும். அப்படிதான் எப்பொழுதும் நடக்கும். இந்த வருஷமும் அதே போலதான். அக்டோபர் பதினெட்டு என்பது ஐப்பசி ஒன்னாம் தேதி.
ஓகேங்க சார். ஸோ தற்போது வரைக்கும் இப்ப இருக்கிற பருவமழைகள் தொடர்பான, அதாவது அதனோட இறுதி வரைக்கும் இருக்கிற நிலை பத்தி சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் அ குறிப்பிட்டு ஒவ்வொரு சிஸ்டம்ஸ் உருவாகும் போதும் அது தொடர்பாகவும் பேசலாங்க சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்கள பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.